தாய் மகனுக்கு எழுதிய டைரி குறிப்பு. தலைக்கு மேல் நான் தூக்கி கொஞ்சிய என் தங்க மகன் என் தலைக்கு மேல் வளர்ந்து நிற்கின்றான். ஒரு பயம் எனக்கு, எப்பொழுதாவது ஒரு நாள் என் விஷயத்தை தலையிடாதே என்று சொல்லிவிடுவானோ என்று. மகனே, மறந்தும் அப்படி சொல்லிவிடாதே, மரணித்து போய்விடுவேன். சின்ன வயதில் நீ அடிக்கடி கேள்வி கேட்பாய், நான் சலிக்காமல் பதில் சொல்வேன். என் வயதான காலத்தில் நானும் உன்னிடம் குழந்தை போல் வினா எழுப்பக்கூடும். கத்தாதே, வாயை மூடு என்று சொல்லிவிடாதே. வலி தாங்க முடியாத பாவி நான். வீடெல்லாம் நீ இறைத்து வைத்த சோற்று பருக்கையை என் விரல்களாய் கூட்டி அள்ளுவேன். என் முதிர் வயதில் என் வாய் கொண்டு செல்லும் உணவு தட்டி தரையில் விழக்கூடும். தவறியும் என்னை திட்டாதே, தாங்க முடியாது என்னால். என் சிறுநீர் பை பலம் இழந்திருக்கக்கூடும். சில இடங்களில் சிறுநீர் சிந்தி இருக்கக்கூடும். சீ என்று முகம் சுழிக்காதே. என் முந்தானையில் உன் சிறுநீர் வாசம் இன்னும் மறையவில்லை. மயானம் நடந்து போக திராணி இருக்கும் போதே நான் இறந்து விட வேண்டும். மறந்தும் என்னை முதியோர் இல்லத்தில் மூழ்கடித்து விடாதே ஒரு வருடம். உனக்கு இரத்த தானம் செய்தவள் நான். என் இரத்தத்தை பாலாக்கி பருக செய்தவள் நான். பரதேசியாய் என்னை பரிதவிக்க விட்டு விடாதே. நான் இறப்பதற்குள் ஒரு முறையாவது உன் மடியில் என்னை உறங்கவை. என் உயிர் பிரியும் நேரம் நீ என் பக்கத்தில் இரு. கரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன். இதை நான் எழுதுவது ஏன் தெரியுமா? இதை படித்து என் எண்ணம் அறிவாய், என்னை அறிவாய், என்னை நேசிப்பாய் என்ற நம்பிக்கையில் அல்ல. ஒவ்வொரு தாயின் உணர்வும் இதுதான் என்பதை நீ உணர வேண்டும். பெண்மையை நீ மதிக்க வேண்டும். இதை படித்து நீ அழுவாய் என்று எனக்கு தெரியும். அழாதே, பெண்மையை மதி, அது போதும். நன்றி மகனே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.